Praise the Lord. கடந்த 7 மாதங்களும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த 8வது மாதத்தை ஆகஸ்ட் மாதம் முதலாம் நாளிலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்த கிருபைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். 7 மாதங்களும் ஆண்டவர் பாராட்டின எல்லா கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காலை வேளையிலும் கூட 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொன்னார். யாருக்கு சொன்னார்? அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு சொன்னார். எதற்காக சொன்னார் என்று சொன்னால், அவனுக்கு அந்த முள், அந்த சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டது. சிலர் சொல்கிறாங்க, அந்த கண்களிலே ஒரு காரியமாக இருக்கலாம், இந்த சரீரத்தில் ஏதாகிலும் ஒரு பிரச்சனை இருக்கலாம் என்று சொல்கிறாங்க. ஸோ பிரியமானவர்களே, அந்த முள் சாத்தான் குட்டும் தூதனாக இருந்தது. யோசிச்சுப்பாங்க, ஒரு முள் அல்லது ஒரு குட்டுகிற ஒரு குட்டு எவ்வளோ வேதனையாக இருக்கும். ஸோ அதை ஒரு நாளும் அவர் அனுபவித்தார். ஆகையால் தான் சொல்கிறார், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இது என்னை விட்டு நீங்கட்டும் ஜெபிக்கிறார். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே, அந்த முள் குட்டும் போது வரக்கூடிய பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுலை தேற்றுவார். இந்த காலை வேளையிலும் கூட பிரியமானவர்களே, உங்களையும் கூட கர்த்தர் தேற்றுவார். எப்படி என்று சொன்னால், என் கிருபை உனக்கு போதும் மகளே, மகனே, போதுமான கிருபையை இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நான் உனக்கு தருகிறேன். கிருபை நீ பற்றிக்கொள், கிருபையிலே பலப்படு. கிருபை குறித்து நிறைய வசனங்கள் உண்டு. அதிசயமான கிருபை, சகல விதமான கிருபை, இப்படி கிருபை குறித்து அதிகமாக சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இந்த மாதம் ஆண்டவர் சொல்கிறாரு, போதுமான கிருபை, ப்ரொவிஷன் போதுமானதாக இருக்கட்டும், இருக்கும். உன்னுடைய எல்லா காரியங்களிலும் செய்யும் போதுமானதாக இருக்கும். உன்னை திருப்தி செய்யும் கிருபை தான் இந்த மாதம் ஆண்டவர் உனக்கு கொடுக்கிற கிருபை. என் கிருபை உனக்கு போதும். ஏன் கேட்டால், அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை உயர்த்தாதபடிக்கு அந்த முள் வந்து, முள் மட்டும் இல்லைன்னு சொன்னால் சாத்தான் அவரை வஞ்சித்து விடாதபடிக்கு ஆண்டவர் முள்ளை அனுமதித்திருந்தான். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில வேளைகளில் என்னுடைய குடும்பத்திலே முட்கள் இருக்கலாம். அது அது குத்திட்டே தான் இருக்கும். சில வேளை கடன் பிரச்சனையாகிய முள், சில வேளைகளிலே அன்பற்ற முள், சில வேளைகளிலே குறைவுள்ள முள், அது குத்திட்டே தான் இருக்கும். ஏன் கேட்டால் அந்த போதுமான கிருபையை நாம் அறிந்து கொள்ள முடியாது. அந்த காலை வேளையிலே எனக்கு பிரியமானவர்களே, போதுமான கிருபை உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பாராக. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பலவீனத்திலே நீங்கள் கடந்து போகிற இந்த மாதத்தில் என்ன பலவீனங்கள் வந்தாலும், என்ன நெருக்கங்கள் வந்தாலும், என்ன துன்பங்கள் வந்தாலும், உன் பலவீனத்திலே என்னுடைய பலன், என்னுடைய பலன். அந்த கெத்செமனேயிலே ஆண்டவர் அந்த பாடுகளை இது சித்தமானால் இதை என்னை விட்டு நீங்க கூடும் என்று சொல்லும்போது அந்த பாடுகளை சகிக்க அவருக்கு பலன் இல்லை. ஆனால் தெய்வ தூதன் வந்து பலப்படுத்தினார். அதுபோல் இந்த காலை வேளையிலே உங்களுடைய பலவீனமான சுச்சுவேஷனிலே, உங்கள் பாடுகள் நிறைந்த வாழ்க்கையில் தூதர்களை கொண்டு கர்த்தர் பலப்படுத்துவார், வசனத்தை கொண்டு பலப்படுத்துவார். ஸோ அந்த தேவன் நம்மோடு இருக்கிறார். கிருபை, போதுமான கிருபை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கும் தேவன். ஸோ இந்த காலை வேளையிலே கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. அவர் உங்களை மீட்டு கொண்டிருக்கிறார். ஒரு பேரை அறிந்து இருக்கிறார். எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பெலனோ பூரணமாய் விளங்கும். ஆமாம், பூரணமாய் விளங்குகிற அந்த பலனும் போதுமான கிருபை இந்த மாதம் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் போதுமான கிருபைகளை இந்த ஜனங்களுக்கு தாரும். பலவீனத்திலே பலன் கொள்ளும்படியாய் செய்யும். சாத்தான் கொட்டுகிற எல்லா விதமான குட்டுகளுக்கும் அவனுடைய முட்களுக்கும் நீங்களாக்கி, நீங்களாக்கி என்று சொல்லவில்லை, அவங்க வந்தாலும் போதுமான கிருபை தந்து, போதுமான கிருபை தந்து, போதுமான பலனை தந்து இந்த ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக. அபா கபர சந்தர அபா கபரம். கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது இறங்கட்டும். போதுமான கிருபையினாலே நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். பலத்தை கொடுத்து போதுமான பலன், பலவீனத்திலே யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, பலவீனம்னு சொல்லுவாங்க. அந்த பலவீனத்திலே பலன் தந்து ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜனங்களை நீர் பலன் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் தேவைகள் எல்லாம் சந்தியும், ப்ரொவிஷன் தேவைகளை சந்தியும், படிப்பு தேவைகளை சந்தியும், கடன் பாரங்கள் நீங்கட்டும், ஒவ்வொரு குடும்பத்திலும் அதிசயங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், திருமண காரியங்கள் கைகூடி வரட்டும். எல்லா விஷயத்திலும் கர்த்தருடைய அற்புதமான கரம் கிருபை உடைய பிள்ளைகளை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. May God bless you.